Tamil Nadu அரசனுடைய இந்து சமய அறநிலைத்துறை கீழே இயங்கி வரக்கூடிய அருள்மிகு அகத்தீஸ்வரர் சுவாமி திருக்கோயிலில் பல்வேறு பணியிடங்களை நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து சென்னையில் வில்லிவாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு திருக்கோயில். இது ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழக அரசனுடைய இந்து சமய அறநிலைத்துறை கீழே இருக்கக்கூடிய ஒரு திருக்கோயில், சரிங்களா? இதற்கு எலிஜிபிள் கேண்டிடேட், அதாவது இந்து மதத்தை சார்ந்த எலிஜிபிள் கேண்டிடேட் டிசம்பர் 9, 2024 திங்கட்கிழமை மாலை 5:45 மணிக்குள்ளே வந்து eligible candidate application with necessary டாக்குமெண்ட்ஸோட submit பண்ணணும். அதாவது நேர்லையோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் சப்மிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன பணியிடங்கள் அப்படின்றத ஒன் பை ஒன் பார்க்கலாம். சுயம்பாகி, அதில் வந்து ஒரு வேக்கன்சி இருக்குது. பே மேட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் 14ல் இருக்கக்கூடிய ஒரு வேக்கன்சி, அதாவது 13,200 ரூபாயிலேருந்து 41,800 ரூபாய் வரைக்கும் சேலரி இருக்கும். இது கூட வந்து உங்களுக்கு அலவன்ஸ், அதாவது 13,200 ரூபாய் ப்ளஸ் உங்களுக்கு அலவன்சஸ் இருக்கும், சரிங்களா? இது வந்து எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதுமானது. அதே மாதிரி திருக்கோயிலில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்களின்படி நைவேத்தியம் மற்றும் பிரசாதம் வந்து தயாரிக்க தெரிந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருக்கோயில் பூஜை மற்றும் திருவிழா வந்து பற்றிய விவரம் தெரிந்த கேண்டிடேட்டாக இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. வேறு எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸோ வேறு எதுவும் தேவையில்லை. உங்களுக்கு இந்த ப்ரொசீஜர்ஸ் இதெல்லாம் தெரியுது, தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்கு அப்படின்னு நம்ம இருந்தாலும் போதுமானது. அடுத்தது மின் பணியாளரை பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்கன்சி இருக்குது. லெவல் பே மேட்ரிக்ஸில் 13ல் இருக்குது. அதாவது 12,600 ரூபாயிலேருந்து 39,900 வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பணியிடம், சேலரி இருக்கக்கூடிய ஒரு பணியிடம். இதற்கு அரசு அல்லது அரசால் அங்கீகாரம் பெற்ற நிறுவனத்தில் வந்து மின்சார வாரிய தொழில்துறை பயிற்சி ITI முடித்திருக்க கேண்டிடேட் வந்து அப்ளை பண்ணலாம். சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் பி சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்க அப்படின்னு நம்ம இருந்தால் இதற்கு எலிஜிபிள். அடுத்தது பகல் காவலரை பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்கன்சி இருக்குது. பே மேட்ரிக்ஸில் 12ல் இருக்கக்கூடிய ஒரு இந்த போஸ்ட்டு 16,000, அதாவது 11,600 ரூபாயிலேருந்து 36,800 ரூபாய் வரைக்கும் சேலரி இருக்கும். தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதுமானது. வேறு எந்த விதமான குவாலிஃபிகேஷனும் தேவையில்லை, எக்ஸ்பீரியன்ஸும் தேவையில்லை. அடுத்தது திருவலகு, இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு வேக்கன்சி இருக்குது. பே மேட்ரிக்ஸில் 10ல் இருக்கக்கூடிய ஒரு போஸ்ட்டு மினிமம் 10,000 ப்ளஸ் உங்களுக்கு அலவன்சஸ் எல்லாம் வரும். மேக்ஸிமம் 31,500 ரூபாய் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பணியிடத்திற்கு தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதுமானது. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18லேருந்து அதாவது 45 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய கேண்டிடேட்டாக இருக்கணும், சரிங்களா? அப்ளிகேஷன் வந்து நீங்கள் tnhrce.gov.in அப்படின்ற தமிழ்நாடு அரசினுடைய இந்து சமய அறநிலைத்துறையுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணி நெசசரி டாக்குமெண்ட்ஸை என்க்ளோஸ் பண்ணி நீங்கள் அனுப்பணும், சரிங்களா? இதற்கான அப்ளிகேஷன் இதுதான். என்ன பணியிடத்திற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்றத மேலே மென்ஷன் பண்ணிடணும். உங்களுடைய லேட்டஸ்ட்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை ஒட்டிடுங்க.
என்ன பதவிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்றத மேலேயே ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணிவிட்டு உங்களுடைய பேர், தந்தையோட பேர், நிரந்தர முகவரி, உங்களுடைய கைபேசி எண், அதே மாதிரி என்ன சமயத்தை சார்ந்தவர் அப்படின்றத நீங்கள் மென்ஷன் பண்ணணும். சரிங்களா? எந்த மதம், அதாவது சாதி மத சான்றிதழ் நகல், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் இணைக்கணும். அதே மாதிரி பிறந்த தேதி மற்றும் வயது, உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதிக்கான சான்றிதழ், தமிழ் மட்டும் எழுத படிக்க தெரிந்திருக்கு அப்படின்ற மாதிரி இருந்தால் 8th certificate இருந்ததுன்னா அதை வைக்கலாம். இல்லை 10th mark sheet இருந்தாலும் அதை கூட நீங்கள் வைக்கலாம். சரிங்களா? இதற்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் இணைக்கணும். அதே மாதிரி இருப்பிட சான்றிதழ், நேட்டிவிட்டி அல்லது ரெசிடென்சிக்கான ப்ரூஃபு, அதை வந்து நீங்கள் வைக்கணும். அடுத்தது நன்னடத்தை சான்றிதழ், கேரக்டர் இல்லைன்னா வந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட வந்து நீங்கள் சைன் வாங்கி அந்த சர்டிஃபிகேட் வந்து என்க்ளோஸ் பண்ணணும். மருத்துவ சான்றிதழ், இதுவும் வந்து நகல் இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெடிக்கல் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜிஎஸ்சில் போனீங்கன்னா மெடிக்கல் ஆஃபீஸர் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட் வந்து வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வேறு ஏதாவது ஜென்ரலாக இருக்கக்கூடிய வேறு சர்டிஃபிகேட்ஸ் ஏதாவது இருக்குது, இல்லை ப்ரூஃப் ஏதாவது நீங்கள் வந்து என்க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரினா அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் அதில் மென்ஷன் பண்ணிவிட்டு கீழே வந்து சைன் பண்ணிக்கோங்க. நாள் மற்றும் இடத்தை மென்ஷன் பண்ணணும். கண்டிப்பாக என்க்ளோஸ் பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா டிசி, மார்க் ஷீட்டு, அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, உங்களுடைய குடும்ப அடையாள அட்டை நகல், ப்ரையாரிட்டி ஏதாவது இருக்குது, முன்னுரிமை இருக்குது, கணவனால் கைவிடப்பட்டவர்கள், இல்லைனா விதவை, இல்லைனா வந்து பிடபிள்யூடி கேண்டிடேட், இப்படி ஏதாவது ப்ரையாரிட்டி இருக்கும் பட்சத்தில் முன்னுரிமை சான்றிதழுடைய ஜெராக்ஸ் வைக்கணும். ஆதார் அட்டையுடைய நகல், வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு பண்ணதற்கான எம்ப்ளாய்மெண்ட்டு அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் அந்த அட்டை இருக்கு இல்லையா, அதனுடைய ஜெராக்ஸு. அதே மாதிரி 25 ரூபாய்க்கான தபால் தலை. நீங்கள் வந்து வெளியில் ஒரு பெரிய கவரில் நீங்கள் டூ அட்ரஸ் போடுறது என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். அதில் டூ அட்ரஸ் போட்டு ஃப்ரம் அட்ரஸ் வந்து நீங்கள் போட்டு உங்களுடைய அட்ரஸ் போட்டு நீங்கள் அனுப்பணும். அதுக்குள்ளே ஒரு எம்டி கவர், இது வந்து 25 ரூபாய்க்கான ஸ்டாம்ப்பு ஒட்டி டூ அட்ரஸை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அட்ரஸ் எழுதியிருக்கணும். ஏன்னா இந்த கவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்டர்வியூக்கான கால் லெட்டர், அதாவது இன்டர்வியூ லெட்டர் வந்து இந்த லெட்டரில் உங்களுக்கு அனுப்புவாங்க. அதுக்கு தான் 25 ரூபாய்க்கான ஸ்டாம்ப்பு ஒட்டி இதில் உங்கள் அட்ரஸ் வந்து டூ அட்ரஸ் போட்டு இது எம்டியாக வந்து இதுக்குள்ளே வச்சு அனுப்பணும். அப்ளிகேஷன் ப்ளஸ் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ், இந்த கவர், இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து இணைச்சி அனுப்பணும். சரிங்களா? இதில் கண்டிஷன்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் 18 வயதுலேருந்து 45 வயதுக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி தமிழ் வந்து நல்லா பேச எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இந்து மதத்தை சார்ந்த கேண்டிடேட்டாக இருக்கணும். அதே மாதிரி இறை நம்பிக்கை இருக்கக்கூடிய கேண்டிடேட்டாக இருக்கணும். அதே மாதிரி ஒரே கேண்டிடேட் 2-3 அப்ளிகேஷன் போடுறீங்க அப்படின்ற மாதிரி தான் தனித்தனியான அப்ளிகேஷன் தான் கொடுக்கணும். எந்த விதமான உடல் தொற்று நோயோ அல்லது மனநிலை குறைபாடோ எதுவும் இருக்கக்கூடாது. கண் குறைபாடு கண்டிப்பாக இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. எந்த விதமான உங்கள் மேலே எந்த வித கிரிமினல் கேசஸோ எந்த விதமான கேசஸும் இருக்கக்கூடாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. எந்த அப்ளை பண்ணுறீங்களோ, எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதற்கான எலிஜிபிலிட்டி நல்லா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணணும். உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து அனுப்புறதுக்கான அட்ரஸ் வந்து செயல் அலுவலர் அருள்மிகு அகத்தீஸ்வரர் சுவாமி திருக்கோயில், வில்லிவாக்கம், சென்னை 49 அப்படின்ற இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து அப்ளிகேஷன் அனுப்பணும். இதனுடைய அப்ளிகேஷன் ஃபார்மட்டு, அதற்கான நிபந்தனை இது எல்லாமே வந்து tnhrce.gov.in அப்படின்ற தமிழக அரசினுடைய இந்து அறநிலைத்துறையினுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. என்னென்ன எலிஜிபிலிட்டி அப்படின்றத ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஒன் பை ஒன் பார்த்தோம். இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட், எலிஜிபிள் கேண்டிடேட் கரெக்டாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ அல்லது ரிலேட்டிவ்ஸ்லேயோ யாராவது இந்த பணியிடங்களுக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஏற்கனவே வந்து திருக்கோயிலில் அனுபவம் இருக்குது, முன் அனுபவம் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி தான் 2 கவர், அதாவது வெளியில் வந்து பெரிய கவரில் 2 அட்ரஸ் வந்து நான் இங்கே சொன்னோம் இல்லையா, சென்னை வில்லிவாக்கத்தில் இருக்கக்கூடிய சென்னை 49 அந்த அட்ரஸை 2 அட்ரஸ் போட்டு அந்த அட்ரஸ்க்கு தான் ஃபுல் இந்த என்வலப்பை நீங்கள் அனுப்பணும். அதுக்குள்ளே ஒரு 25 ரூபாய்க்கான ஸ்டாம்ப் ஒட்டின ஒரு உங்களுடைய அட்ரஸ், 2 அட்ரஸ் வந்து உங்களுடைய அட்ரஸ் போட்டு ஒரு கவரும் நீங்கள் இணைச்சி அனுப்பணும். சரிங்களா? அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள், அதாவது அங்கே போய் ரீச் ஆகிறதுக்கான கடைசி நாள் டிசம்பர் 9ஆம் தேதி 5:45 மணிக்குள்ளே அங்கே போய் ரீச் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் வந்து அங்கே எவ்வளோ சீக்கிரம் அனுப்ப முடியுமோ அனுப்பிடணும். சரிங்களா? கண்டிப்பாக வந்து ஜெராக்ஸ் வச்சு தான் அனுப்பணும். எல்லாத்தோடைய ஜெராக்ஸு நீங்கள் என்ன ஒரிஜினல்ஸை பொறுத்த வரைக்கும் இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க, அப்போ நீங்கள் வந்து அசல் சான்றிதழ் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதற்கு எலிஜிபிள் கேண்டிடேட் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்ம வைக்கணும் அப்படின்றத ஒன் செகண்ட் சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, வயது வரம்பு, ஏஜுக்கான ப்ரூஃபு, கல்வி தகுதிக்கான ப்ரூஃபு, சாதி சான்றிதழ், சிறப்பு தகுதி ஏதாவது இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தாலும், முன் அனுபவம் ஏதாவது இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் அதற்கான சான்றிதழ், நன்னடத்தை சான்றிதழ், இது வந்து கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட வாங்கியிருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஆதார் அட்டை, இருப்பிட சான்றிதழ், இது எல்லாத்தோடைய ஜெராக்ஸு, இது எல்லாத்தையும் எனக்கு தான் நீங்கள் வந்து அனுப்பணும். ஓகேங்களா? இதர நிபந்தனை ஏதாவது இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நேரில் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்ளை பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.